வந்துட்டாரியா எங்க தலை. ரெண்டு வாரமா நான் ஹோஸ்ட் பண்ணது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து எல்லாருமே திட்டினீங்கல்ல, இந்த வாரம் சுளுக்கு எடுத்துடுறேன் அப்படிங்கிறாப்புல தான் முதல் ப்ரோமோ தாறுமாறா வந்திருக்கு. நம்ம விஜய் சேதுபதி என்ட்ரி கொடுத்து வீட்டில் எல்லாமே தெரியாம பண்ணல, தெரிஞ்சுக்கிட்டே தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்துட்டுனா ஒரு பிரச்சனையை வந்து பார்த்துட்டுனா பிரச்சனை வருதுன்னா அங்கே வந்து பார்த்துட்டுனா நம்ம வந்து பேசலாம், ஃபைட் பண்ணலாம். ஆனால் இவங்களா பிரச்சனையை உருவாக்கி அங்கே ஃபைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காப்புல. இதில் வந்து குறிப்பாக யா யாரை பற்றி பேச போறாரு அப்படின்னா முதல்ல கமருதீனை பற்றி பேச போறாரு அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அவருக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்தது தான். ஸோ அது வந்து கண்டிப்பாக அந்த வீக் நடக்கும். நடக்கல அப்படின்னா தான் அது வந்து அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். நடந்துச்சு அப்படின்னா சரியாக தான் ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்பிக்கலாம். ஸோ அது மாதிரி வந்து பார்த்துட்டுனா கமருதீன் யாருக்கிட்ட பிரச்சனைக்கு போனாரு? திவாகர்கிட்ட நாக்கை கடிக்கிறது, அதெல்லாம அந்த துஷாரை பிடிச்சி சட்டையை பிடிச்சி அடிக்கிறது, பாத்ரூம் பின்னாடியே வாங்குறது அப்படிங்கிறது. அப்புறம் அநாகரிகமா நம்ம இவர்கிட்ட நம்ம திவாகர்கிட்ட பேசினார் பார்த்தீங்களா, அது வார்த்தைகள்லாம் கொஞ்சம் பேசக்கூடாத வார்த்தைகளை ஒரு நூறு தடவை பேசிட்டு இருக்காரு மனுஷன். அப்பயும் சொல்றாங்க, டேய் தம்பி இதெல்லாம் பேசாதப்பா, பேசாத, தவறு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. கேட்கவே இல்லை. நான் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வா, தலை திரும்பிடும், அது துஷார்கிட்ட இந்த தலை வந்து அவ்வளவுதான் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போன வீக்ல வெட்டிடுவேன்னு சொன்னார் பாத்தீங்களா எஃப்ஜே. அதை தாண்டி இவர் வந்து அதிகமா பேசியிருந்தாரு நம்ம கமருதீன் அவர்கள். கண்டிப்பா அவரை வந்து பெரிய அளவுல வான் பண்ண போறாரு. ரெண்டு வீக்குமே வாங்கி கட்டிக்கிட்டாரு கமருதீன் அவர்கள் விஜேசி கிட்ட. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீக் அளவுக்கு மீறி வந்து அவர் பேசினதுனால கண்டிப்பா அவருக்கான ரோஸ்டிங் பெரிய அளவுல இருக்க போகுது. அண்டு நம்ம திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா நீ கொஞ்சம் பெரிய அளவுல சண்டை போட்டப்பா அப்படிங்கிறப்ப அதையும் சொன்ன போறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த கியூசியா இருந்தப்ப பெரிய அளவுல பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ட்ராமா போட்டாங்க. நம்ம திவாகர்கிட்ட சொல்லி கால்லெல்லாம் விழுந்து அழுது சுபிக்ஷாட்டை வந்து அந்த ஓகே பண்ணி கடைசியா அவங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற லெவலுக்கு வந்து பார்த்துட்டுனா அந்த பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாங்க. ரம்யாவுக்கு கொடுத்தா ரம்யா வந்து நமக்கு ஃபேவரா இருப்பாங்கன்னு பார்த்து அது ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்கள நம்பாம சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஓப்பன் ஓகே பண்ணாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல பிரச்சனையே பண்ணாங்க. தலைவனை தூக்கி அடிக்கிறது, பிச்சுக்கிறது, சந்திரமுகி மாதிரி மாறுறது, எல்லா வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கான ரோஸ்டிங் பெரிய லெவலில் இருக்க போகுது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கலையரசன் ஏதாவது நல்ல கண்டென்ட் கொடுப்பா, நல்லா கேம் பிளே பண்ணுப்பா, போன வீக் ரெண்டு வீக் வெளியே தெரியாம இருந்த இந்த வீக்ல வந்து உன்ட்ட நிறைய எதிர்பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் சொல்லியிருப்பாரு. ஆனா நீ எட்டி உதைக்கிறதானே எதிர்பார்க்கணுமா அப்படிங்கிறப்ப அவரும் கேட்டிருப்பாரு. இன்னொன்னு ஆதிரை, ஆதிரை வந்து அந்த ஜூஸ் பாட்டில் அடிச்சது தான் எல்லாருமே குற்றம் சாட்டினாங்க. அந்த பாட்டில் உடஞ்சி யார் மேலாச்சும் பட்டுருச்சு, என்ன பண்றது, பட்னா தவறு இல்லை, ரத்தம் வந்துடும், காயம் பட்டுரும், அது வந்து பெரிய அளவில் வயலன்ஸ் மாதிரி பண்ணிட்டேன் அப்படிங்கிறத நிறைய பேர் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால ஆதிரைக்கு ஒரு ரோஸ்ட் இருக்கு. ஸோ கியூசி வந்து எடுத்து ஊத்துறாங்க அப்படின்னா நீ சைலண்டாக தான் இருக்கணும். அதை விட்டுட்டு நீ எடுத்து உடைக்கிறது, எல்லாத்தையும் களைச்சுறது, இப்பயே ஊத்துறதுன்னு இருந்து அன்னைக்கான இதை வந்து மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு வந்து இந்த பாட்டில் கவுண்டிங்கே வச்சிருக்க வேணாம், மொத்தமாக அந்த இதை முடிச்சுட்டு நாளைக்கு ப்ரொசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று வந்து பார்வதி வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து கியூசியா பண்ணல, எனக்கு இந்த இதே வேணாம், நீயே பண்ணி தொலைச்சிக்கிட்டு போ அப்படிங்கிறப்ப வந்து திவாகர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டாங்க. அது ஒரு இது பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டுனா ஹைலைட்டாக அந்த வீக்கில் நடந்தது. ஒன்று கமருதீனுக்கு பெரிய லெவலில், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து பெருசாக ஒன்றும் பண்ணல. ஆதிரை வந்து பாட்டை தூக்கி போனது, கியூசி பண்ணுறேங்கிற பேரில் வந்து நம்ம இவங்க பார்வதி பண்ணதை வந்து பேச போறாரு. அவ்வளவுதான். இதுதான் வந்து மெயினாக இருக்க போகுது. இவங்க மூணு. அடுத்து கேப்டனா கனி எந்த அளவுக்கு சாதிச்சாங்க அப்படின்னு ஒன்று இருக்க போகுது. இதுதான் அந்த வீக்கில் வந்து அவர் கோவப்பட்டு கொந்தளிச்சு இறங்கி தாறுமாறாக பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த வீக் தான் சரியா வந்து இறங்கியிருக்காரு அப்படின்னு தோணுது விஜிஎஸ். வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் ரோஸ்ட் பண்ணி ரெட் கார்டை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு.